ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு பிளேயரை வந்து உடனடியாக நீங்கள் வந்து பிளேயிங் லெவலில் ஆட வச்சிங்க அப்படின்னா அது வந்து டீமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்து அப்படிங்கிற மாதிரி AKASH CHOPRA Rohit சர்மாவுக்கு வந்து ஒரு வார்னிங் மெசேஜ் ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் போட்டியில் கே எல் ராகுல் மற்றும் ரவீந்திர ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் வந்து இடம் பிடிச்சி ஆடுனாங்க. ஆனால் ரெண்டு பேருமே அடுத்தடுத்து வந்து காயம் அடைஞ்சாங்க. இதனால ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரெண்டு பேருமே வந்து ஆடலை. இப்போ மூணாவது டெஸ்ட் போட்டிக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பிளேயருமே வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் பிசிசிஐ வந்து ஒரு வார்னிங் மெசேஜோட தான் ரெண்டு பேரையும் வந்து ஸ்குவாட்ல வந்து இணைச்சிருக்காங்க. அதாவது நீங்க வந்து போட்டிக்கு போட்டி நடக்கிற அன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து ஃபிட்டா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிளேயிங் லெவல்ல வாய்ப்பு வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சூழல்ல வந்து AKASH CHOPRA வந்து என்ன சொல்றாருன்னா, கே எல் ராகுல் இப்போதைக்கு வந்து ஒரு பேட்ஸ்மேனா மட்டும்தான் ஆடுறாரு. அவர் வந்து விக்கெட் கீப்பிங் வந்து பண்றது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ரிஸ்க் எடுத்து அவரை நம்ம வந்து ஆட வைக்கலாம். பட் அதுவே ஜடேஜா விஷயத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவர் வந்து பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு மூணு விதத்திலையும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். அப்ப முழு உடல் தகுதி இல்லாம அவசர அவசரமா நம்மளுடைய தேவைக்காக அவர் வந்து பிளேயிங் லெவல் ஆட வச்சோம் அப்படின்னா திரும்ப அவர் இன்ஜுரி ஆனார் அப்படின்னா அடுத்தடுத்த டெஸ்ட்ல ரொம்ப சிக்கலா வந்து மாறிடும். ஏன்னா மூணாவது டெஸ்ட் போட்டியை விட கடைசி ரெண்டு டெஸ்ட் போட்டி தான் சீரியஸ் யாருக்கு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டியா வந்து அமைய போகுது. அப்ப அதனால வந்து அவசரப்பட்டு ஜடேஜாவை மூணாவது டெஸ்ட்லேயே நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா அவருக்கு காயமடையாம பாத்துக்கணும். ஒருவேளை அவருக்கு காயம் அடைஞ்சார் அப்படின்னா அது வந்து இந்தியாவுடைய தோல்விக்கு வந்து முக்கியமான காரணமா போயிடும் அப்படிங்கிற மாதிரி Rohit சர்மாவை AKASH CHOPRA வந்து எச்சரிச்சிருக்காரு. நன்றி.